அந்த காலத்தில் பலூனை வெட்டி ஒட்டிக்குவாங்க. சிவாஜி அப்பா கூட நான் ட்ராவல் பண்ணும்போது ஒரு தடவை சொன்னார், டே இவன் என்ன மேக்கப்பு ஒரே படத்தில் ஒரே ஷாட்டு, இவன் ஷாட்டை கட் பண்ணி எந்த படத்தில் போட்டாலும் அந்த படத்தில் அது ஒட்டிக்கும். அந்த க்ளோஸ்அப் முகத்தில் எந்த விதமான மாற்றமும் இல்லாமல் அதே மீசை, அதே ஹேர் ஸ்டைலு, அதே இது இப்படித்தான் நான் நடிக்கிறானுங்க பசங்க. என் படத்தை பார்த்து ஒரு படத்தில் நடந்த நடையை இன்னொரு படத்து இடத்துல நடக்க மாட்டேன். ஒரு படத்தில் வச்ச மீசை இன்னொரு படத்தில் வைக்க மாட்டேன். இன்னொரு படத்தில் ஒரு படத்தில் வச்ச ஹேர் ஸ்டைல் இன்னொரு படத்தில் வைக்க மாட்டேன். அதான் சிவாஜி. அப்பேற்பட்ட சிவாஜி சொன்னார், அவங்க எப்படி கஷ்டப்பட்டிருக்காங்கன்றது சொல்கிறேன். ஏன்னா நீ எடுத்திருக்கிற விஷயம் மேக்கப்பு. மேக்கப்பு தான் இங்கே வந்து எல்லாமே வந்து ஒரு ஒரு கிளைமேக்ஸில் வந்து நிற்கிது. அந்த மேக்கப்புக்கு யூஸ் பண்ணுற ஒரு விஷயத்தை தான் நீ வந்து அட்ராக்டிவாக யூஸ் பண்ணியிருக்க. ஆனால் அதே மேக்கப்பை அதை யூஸ் பண்ணி பண்ணுற மேக்கப்பை அது இல்லாத காலத்தில், அந்த காலத்தில் காண்டம்ன்றதே வரல. திருவருட்செல்வர்னு ஒரு படம், சிவாஜி சாருக்கு இங்கே ஒரே சுருக்க சுருக்கம், மூணு சுருக்கம் இருக்கும் பார்த்தீங்களா? இப்படி இப்படிங்கும்போது அப்படியே எல்லாம் தொங்கும். அது எப்படிப்பா போட்டீங்க அப்படின்னா, அதை கேள்ற மகனே என்ன, முட்டை இருக்குல்ல, முட்டையினுடைய ஒயிட் எக்கை தனியாக எடுத்து ஒரு கிண்ணத்துல போட்டுக்குவாங்களா. வாழைப்பழம் இருக்கு இல்லையா, அந்த மலை வாழைப்பழம், மலை வாழைப்பழத்தை உரிச்சு அந்த தோல் இருக்கு இல்லையா, இந்த தோலுக்கும் அந்த மலை வாழைப்பழத்துக்கு நடுவில் ஒரு இது இருக்கும் இல்லையா, இந்த உரிச்சு அது வந்து கொஞ்சம் அப்படியே அது அது வந்து நார் நாராக இருக்கும். அதையும் போட்டு நல்லா குழப்பிக்குவாங்க. அப்புறம் இவங்க ஸ்கின் டோனுக்கு தகுந்த மாதிரி அந்த பவுடரை மிக்ஸ் பண்ணி அதை நல்லா குழப்பிட்டு அதை எடுத்து அப்படி அப்படியே கட்டி கட்டியாக கட்டி கட்டியாக எந்தெந்த இடத்துல எல்லாம் வேணுமோ எல்லாம் வச்சுக்கிட்டு சீனில் நடிக்கணும். அப்படியே மேக்கப் பண்ணணும். அப்படியே பக்காவாக அந்த வயசான இடத்துல எல்லாம் அந்தந்த இதை கரெக்டாக வச்சு அப்படி பண்ணிக்கணும். ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரத்துக்கு பின்னாடி அவரால் தாங்க முடியாது. நாருமா நம் முட்டை பக்கத்தில் இருக்கிறவனுக்கு நாத்தம் வரும், எனக்கே கேவலமாக இருக்கும்டா. திருப்பியும் போய் ஒரு ரெண்டு மணி நேரம் கழிச்சு திருப்பியும் அதே மாதிரி மேக்கப் போடணும். அப்போ என்ன ஒரு பர்ஃபெக்ஷன் அதில் இருக்கும், எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பாங்க.